வணக்கம். தவெக கட்சி தலைவர் நடிகர் Vijay க்கு பயத்தை காட்டிய முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரே நாளில் மிரண்டு போன தவெகவினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் Vijay அவர்கள் தொடர்ந்து ஆளும் திமுக அரசை விமர்சிக்கும் வகையில் பேசி வருகிறார்.
இதனை
இதனை பெரிய அளவில் கண்டுகொள்ள வேண்டாம் என்று ஆரம்பத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கட்சியினரிடம் கூறியிருந்தார்.
இருப்பினும்
இருப்பினும் தொடர்ந்து தவெக தலைவர் நடிகர் Vijay அவர்கள் திமுகவை கடுமையாக சாடி பேசி வந்தார்.
அதன்படி
அதன்படி அவ்வப்போது திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் நிர்வாகிகளும் Vijay க்கு தக்க பதிலடி கொடுத்து வந்தனர். இந்த நிலையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நேர்ந்த வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
இந்த அதன்படி
அதன்படி துரிதமாக செயல்பட்டு உடனடியாக சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார்.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் நடிகர் Vijay அவர்கள் மாணவிகளுக்கு என கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கடிதத்திலும் திமுக அரசை விமர்சனம் செய்து Vijay அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்.
அந்த அதன்படி
அதன்படி Vijay அவர்கள் எழுதிய இந்த கடிதத்தை நேற்றைய தினம் தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் தமிழ்நாடு முழுவதும் மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் விநியோகம் செய்தனர்.
குறிப்பாக
குறிப்பாக தொடர்ந்து பல்வேறு கல்லூரி வளாகங்களுக்கும் சென்று மாணவிகளுக்கு Vijay யின் கடிதத்தை துண்டு பிரச்சுரங்களாக tamilaga vetri kazhagam கட்சியினர் வழங்கி வந்தனர். இந்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது ஜல்லிக்கட்டு புரட்சி அல்லது டெல்லி நிர்பயா சம்பவத்தை போல மாணவ மாணவிகளிடையே ஒரு புதிய எழுச்சியை Vijay ஏற்படுத்துகிறாரா என்ற கேள்வி எழுகிறது.
முக்கியமாக
முக்கியமாக இந்த சம்பவம் ஒரு புதிய வகை போராட்ட தூண்டலுக்கான அறிகுறியாக இருக்கலாம் என்றும் கருதப்பட்டது. அந்த வகையில் தமிழக அரசு இந்த சம்பவத்தை சீரியஸாக எடுத்தது.
அந்த
ஆரம்பத்திலேயே இதை தடுத்து நிறுத்த வேண்டும், பெரிய போராட்டம் வெடித்துவிடக்கூடாது என தமிழக காவல்துறை முனைப்பு காட்டியதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் கன்னியாகுமரியில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்றிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களிடமும் இது குறித்து தெரிவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
அப்போது
அப்போது சட்டம் ஒழுங்கிற்கு பிரச்சனை ஏற்படும் வகையில் நடந்து கொள்ளும் யாராக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படிதான் நேற்றைய தினம் சென்னையில் இப்படி கடிதம் விநியோகம் செய்த கட்சி நிர்வாகிகள் மடக்கி மடக்கி அதிரடியாக கைது செய்யப்பட்டனர்.
அதேபோல்
அதேபோல் அவர்களை சந்திக்க சென்ற தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் கைது செய்யப்பட்டார்.
இதனால்
இதனால் நேற்றைய தினம் தமிழக வெற்றிக் கழக கட்சி தலைவர் Vijay உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் அனைவரும் மிகுந்த அதிர்ச்சியடைந்தனர்.
இதனால்
இதனால் வரை தவெக கட்சி மற்றும் நடிகர் Vijay ஆகியோரை பெரிய அளவில் கண்டுகொள்ளாத முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் போட்ட சிறிய உத்தரவு ஒன்றே தவெக கட்சியினரை மிகுந்த பதட்டத்திற்கு உள்ளாக்கியது.
நேற்றைய தொடர்ந்து.
தொடர்ந்து ஆளும் திமுக அரசை சீண்டி வரும் நடிகர் Vijay அவர்களை இதனால் வரை கண்டுகொள்ளாமல் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது பதிலடி கொடுக்க ஆரம்பித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.